ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். விகித சமம்னா என்னன்னு பாருங்கள். இரண்டு விகிதங்கள் சமமாக A by B is equal to C by D இருந்தால் விகித சமம் எனப்படும். இதனை ஏ is to B, இது நடுவில் இருக்கிறதுக்கு விகித சமம்னு படிக்கணும், சி is to D என குறிப்பிடலாம். மேலும் இதனை ஏ is to B விகித சமம் சி is to D என படிக்கலாம். நான் சொன்னேன்ல, இது ரெண்டு is to சொல்லியிருக்காது, இது விகித சமத்தை குறிக்கும். அப்போ பாருங்கள், விகித சமன் விதினா என்னன்னு பாருங்கள். ஏ is to B மற்றும் சி is to D என்ற இரு விகிதங்கள் விகித சமத்தில் இருந்தால் கோடி உறுப்புகளின் பெருக்கல் பலனானது நடு உறுப்புகளின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். இதனை விகித சம விதி எனலாம். அப்போ கோடி உறுப்புகள் என்னென்னா நடு உறுப்புகள் பெருக்கல்னா பாருங்கள், இங்கு ஏ மற்றும் டி ஆனது கோடி உறுப்புகள். இங்கே சொன்னோம்ல, அப்போது இது ஏவும் டியும் கோடி உறுப்புகள், இது ரெண்டும் பெருக்கணும். அதுக்கப்புறம் நடு உறுப்புகள் வந்து பியும் சியும், இது ரெண்டும் பெருக்குனீங்கன்னா அது ரெண்டுமே சமமாக இருந்துச்சுன்னா அதுதான் விகித சம விதின்னு வரும். அப்போ பாருங்கள், எனவே A by B is equal to C by D என எழுதலாம். இது குறுக்கு பெருக்கல், ஏ பெருக்கல் டி, சி பெரு பி பெருக்கல் சி, அதான் சொல்ல என்பது விகித சம குறுக்கு பெருக்கல் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க, விகித சம விதியை பயன்படுத்தி மூணு is to ரெண்டு மற்றும் இருபது முப்பது is to இருபது ஆகியன விகித சமமா என ஆராய்க. அப்போ ஏவும் டியும் பெருகணும், பியும் சியும் பெருகணும். அப்போ பாருங்கள், கோடி அதுக்கு இது கோடி உறுப்புகள், இது நடு உறுப்புகள். அப்போது ஃபஸ்ட்டு கோடி உறுப்புகளின் உறுப்புகளின் பெருக்கல் பலன் பெருக்கற் பலன் இது என்ன குறிப்போம் நம்ம ஏடி. அப்போது என்ன இருக்குது, மூணு பெருக்கல் இருபது பெருக்கணிங்கன்னா என்னது அறுபது. அதுக்கப்புறம் நடு உறுப்புகளின் நடு உறுப்புகளின் பெருக்கற்பலன் பலன் பார்த்திங்கன்னா பிசி. அப்போது பி என்னது ரெண்டு பெருக்கல் சி எவ்வளோ முப்பது. அப்போது ரெண்டு அறுபது. அப்போ இதுவும் அறுபது தான் வருது. அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போது இங்கு ஏடி சமம் பிசி. அப்போது எனவே கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட விகிதங்கள் தங்கள் விகித சமத்தில் உள்ளன. விகித சமத்தில் உள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?